தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு வடகொரியா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வடகொரியா தேசமானது கிழக்கு ஆசியாவில் உள்ள கொரிய தீபகற்பத்தின் வடபகுதியில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் பியோங் யாங் ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இத்தேசமானது ஒன்பது மாகாணங்களையும் மூன்று சிறப்பு பிரிவுகளையும் கொண்டு இருக்கிறது இத்தேசமானது. இத்தேசத்திலே மதம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் எழுபத்தி மூணு சதவீதம் இருக்கிறார்கள். இங்கு கிறிஸ்தவர்கள் மிக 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 குறைவான மக்கள் தான் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இங்கு மக்கள் தொகையானது இரண்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த வடகொரிய தேசமானது ஒரு சர்வாதிகார ஒரு நாடாகும். கர்த்தர் இந்த தேசத்துல ஒரு சுதந்திரத்தை கட்டளையிடும்படியாய், மக்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு ஆளுகை செய்கிறவர்களை தேவன் தொடும்படியாய், அவர்களை ரட்சிக்கும்படியாய், இதற்கு தலைமையாய் இருக்கிறவரை கர்த்தர் தொடும்படியாய், கிறிஸ்துவின் அன்பு அவரை தம் பக்கமாய் ஆண்டவர் பக்கமாய் இழுத்து கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு வடகொரியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வடகொரியா தேசத்துக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுமார் இரண்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துல ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை இன்றைக்கு நினைவு கூர்ந்து நீர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இங்குள்ள மக்களுக்கு நல்ல ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா சர்வாதிகாரங்களும் ஆண்டவரே அகற்றப்பட்டு ஆண்டவரே அந்த இடத்துல ஒரு இணக் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியவர்கள், பெரியவர்கள், பெண்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவ அன்பை ருசிக்கிறதுக்குரிய வாசல்கள் அந்த இடத்துல திறக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பு உம்முடையது அல்லவா ஆண்டவரே. நீர் உம்முடைய ஜனங்களை ரட்சிக்கிறவர் அல்லவா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாசியின் சுவாசம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது அல்லவா ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு நீர் நினைவு கூர்ந்து வடகொரியா தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் பொற்கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, அம்மேன், அம்மேன்.